Hi friends, welcome to Yashikar. பெரிய ஷாக்கிங்கான ஒரு விஷயமா தான் இருந்துச்சு. நான் ஆனால் இதை எதிர்பார்க்கவே இல்லை இந்த ட்விஸ்ட்டை. நம்மளோட விஜய் டிவியில் குக் வித் கோமாளி அப்படின்னு சொல்லி ரொம்பவே சூப்பரான ஒரு டிஆர்பியோட நல்ல ஒரு ரியாலிட்டி ஷோ போச்சு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த ரியாலிட்டி ஷோ சீசன் 5ல வந்து நாங்கள் இல்லை அப்படின்ற மாதிரி வெங்கடேஷ் பட் சாரும் சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி தாமு சாரும் சொல்லியிருந்தாரு. ரெண்டு பேருமே இல்லையே, வேற ஏதோ ஒரு புது ஷோவில் வந்து உங்களை சீக்கிரமாகவே சந்திக்கிறோம் அப்படின்ற அப்டேட் வந்து ரெண்டு பேருமே அஃபிஷியலாக அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் கொடுத்துருந்தாங்க. இந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு தெரியும். இதில் என்ன ஷாக்கிங்கான விஷயம் இருக்குது மேடம் அப்படின்னு சொல்லி கேட்கலாம் நீங்கள். அதில் ஒரு பெரிய ஷாக்கிங்கான விஷயம் என்னென்னா, நான் அப்கமிங்கில் விஜய் டிவியில் தான் ஏதோ ஒரு புது ஷோ வரப்போகுது, அதில் வரப்போகிறாங்களோ அப்படின்னு ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை இருந்துட்டு இருந்துச்சு. ஆனால் சேனல் மாறும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இப்போ என்ன அந்த ஷாக்கிங்கான விஷயம் அப்படின்னா, விஜய் டிவியில் அப்கமிங் இவங்க ஷோ வரலை, இவங்களோட அந்த ரியாலிட்டி ஷோ வந்து சன் டிவியில் வரப்போகுது. சீக்கிரமாகவே சன் டிவியில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஷோ வந்து நம்ம Damu sir and Venkatesh Bhat sir ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண போகிற ஒரு ஷோ வரப்போகுது, சமையல் ரிலேட்டடாக. என்னடா இது இப்படி ஒரு சோதனை, நல்லா சூப்பராக ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க ஒரு பேர், அதுவும் அந்த விஜய் டிவிலேயே குக் வித் கோமாளி அப்படின்னு கொண்டு போயிட்டுருக்காங்க. சடனாக அந்த ஷோலேருந்து அவங்க ரெண்டு பேரை உருவி இங்கே கொண்டு வந்துட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி. சன் டிவி இதெல்லாம் பயங்கரமாக பண்ணக்கூடிய ஆள் தான். ஒரு சிலர் அந்த மாதிரி கூப்பிட்டாலுமே போக மாட்டாங்க, ஏன்னா நான் இங்கே தான் பண்ணுவேன் அப்படின்னு ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. ஒரு சிலர் இந்த மாதிரி மூவ் ஆன் ஆகி போயிடுவாங்க. வெங்கடேஷ் பட் சார் அண்ட் தாமு சாரோட புது ரியாலிட்டி ஷோ சன் டிவியில் வரப்போகுது. வாழ்த்துக்கள் ரெண்டு பேருக்குமே, சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகிறதுக்கு ஷோ.